வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. வாங்க ஜிஜி மோகன் ஐயா, வாங்க வாங்க. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி, நல்லா இருக்கீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா? ஓ, தோசை சாப்பிடுமா? ஓகே ஓகேங்க ஐயா, ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. ஓகே ஓகேங்க ஐயா, ஓகே ஓகே. பத்தலை லைக் போட்ட சாமி, பத்தாவது லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி ஜோசப் ப்ரோ, நன்றி நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஜோசப் ப்ரோ? கலையண்ணா தான் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அட்டாடாடாடா, கரெக்டாக கலையண்ணா தானா? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு சிம்பிள் இருக்கும். அவங்க கேப்டன் போட்டோ வச்சுட்டு வருவாங்க. கலையாண்ணா கலையாண்ணா தானா? உண்மையுமே கலையாண்ணா தானா? இல்லையே, நீங்க தான் இதுல இருப்பீங்களே, மெம்பர்ல இருப்பீங்களே, அப்புறம் எப்படி கிட்னி திருடன் வேற ஐடியில வச்சுட்டு வரீங்களா? கலையாண்ணா நீங்க மெம்பர்ஷிப் ஐடியில வாங்க பார்க்கலாம். ஆனா போட்டோ வந்து கேப்டன் போட்டோ, அது எனக்கு தெரியும் நல்லா. லைவ் காட்டல அப்படிங்களா? நான் அதான் லைவ் அதிகமாக வரதில்லை, லைவ் அதிகமாக வரதில்லை, கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். நீங்க ரொம்ப புத்திசாலி தான். அப்படியா? ஓகே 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 அண்ணா, கலையாண்ணா ஓகே அண்ணா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேனா? அப்போ நான் கரெக்டாக கண்டுபிடிச்சாலும் எனக்கு நீங்கள் சூப்பர் thanks பண்ணுறீங்க, சூப்பர் சாட் பண்ணுறீங்க. ஆர்எஸ் அண்ணா வாங்க, மணி அண்ணா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சங்கத்தமிழ் மண்ணின் மைந்தன் வாங்க வாங்க. பஞ்சர் கடை ஓனரா அப்படிங்களா? வணக்கம் வணக்கம். ஓ, எங்களை சொல்றீங்களா? வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, சரிங்களா? Sivam Subramaniam hi, I am Sivam Subramaniam. வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பரே. வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சங்கத்தமிழ் மண்ணின் மைந்த நலம் நலம். ஓகே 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 நண்பரே, ஓகே சார், சந்தோஷம். அம்மா நான் கலை இல்லைம்மா, சத்தியமா நான் யதார்த்தமா வந்தேன் உங்க லைவுக்கா. அப்படியா? Okay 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 okay. அதுக்கு எதுக்கு சத்தியலாம்? சரி, ஓகே ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிடலாம்? நான் சாம்பார் வச்சாச்சு, நான் சாதம் மட்டும் போய் பண்ணணும். நான் அந்த ஊற அரிசி ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பாடு சூடாக பண்ணி சாப்பிடலாம்னு நினச்சிட்டு வந்துட்டேன் நான். ஆ ஹாய்டா விஜய், வாடா வாடா. எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா விஜய்? எப்படி இருக்க?
ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. பாவம் கலை யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படியா? Okay okay okay. Hi princess அண்ணா, வாங்க. வணக்கம் வணக்கம். லைக் ஓகே. வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம் பிரின்சஸ் அண்ணா. என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜய். வந்தோடனே அண்ணா டீ காஃபி எல்லாத்துக்கும் டீ கொடுத்து welcome பண்றாங்க அண்ணா. சும்மா கலாய்ச்சேன். ஓகே ஓகே ஓகே. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. கிட்னி திருடனுங்கிறது அது கொஞ்சம் நல்லா இல்லை, ஆனால் உங்க நேம் என்னன்னு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன இல்லைடா விஜய், லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடுவேண்டா. நைன் ஓ கிளாக் எயிட் தேர்ட்டிக்கு மேலே, eight thirty to nine O கிளாக்குள்ளே சாப்பிடுவோம் நாங்கள். பிரின்சஸ் அண்ணா ஹாய். திருடன், திருடனுக்கும் டீயா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அவர் கிட்னி மட்டும் திருடுவார் அண்ணா. ஒரு படத்துல வரும்ல, நான் விவேக் படத்துல கிட்னி திருடுவாங்க, அந்த மாதிரி கிட்னி திருடன் பேர் வச்சுட்டு வந்திருக்காருண்ணா அவரு. Hi Prince bro. Vijay Prince அண்ணாக்கு ஹாய் சொல்றோம். குறைஞ்சதும் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனாதான் பெரிய மீன் வாங்க முடியும். அப்படியா? அதான் நான் மீன் ரேட்டு கூடடாது. ஆர்எஸ் அண்ணா, மணி அண்ணாக்கு வணக்கம் சொல்றேன், ஹாய் சொல்றாங்க பிரின்சஸ் அண்ணா. ஆமா நல்லா இருக்கேன், நீங்க? நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா. ஹாய் ஸ்ரீதர், ஸ்ரீதர் welcome பண்றாங்க பிரின்சஸ் அண்ணா. மணி அண்ணா வணக்கம் ப்ரோ சொல்றாங்க. என்ன ஸ்பெஷல்? சாம்பார்ரா, சாம்பார் சாதம். சிஸ்டர் ஸ்பெஷல், thank you அண்ணா. எனக்கு கேக்கு டீ அண்ணா, நன்றி அண்ணா. கேக்கு காஃபி, நன்றி நன்றி பிரின்சஸ் அண்ணா. வணக்கம் அண்ணா சொல்றாரு ஸ்ரீதரு. அக்கோ மாறிட்டீங்க. என்னடா மாறிட்டேன்? நல்லா தாண்டா இருக்கேன். என்ன மாறிட்டேன் சொல்லு அக்கா, என்ன மாறிட்டேன்னு சொல்லு. ஹாய் சங்கத்தமிழ் சொல்றாங்க. சங்கத்தமிழ் டீ அண்ணா வந்து லைவ்ல உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வரவேற்கிறாங்க. இங்கேயும் சாம்பார் தான், அங்கேயும் சாம்பார் தானா? Okay okay okay. Sunday மட்டும்தான்டா வந்து நான்வெஜ்லாம் எதிர்பார்க்கணும். மற்ற நாள்லாம் வந்து சாம்பார் மட்டும்தான் நமக்கு நல்லது. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருந்தது. நன்றி பிரின்சஸ் அண்ணா, நன்றி அண்ணா, thank you Anna, thank you thank you Anna. YouTube owner நீங்கள் என்னடா யூடியூப் ஓனர் நீங்கள்?